ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க சொல்லிகிட்டு இருந்தாங்க பசங்க. வீட்டில் வந்து முட்டை இருந்துச்சு. சரி ஓகே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு முட்டையை வச்சு செஞ்சுட்டேன். இது நீங்கள் வந்துட்டு முட்டையில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து 3 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை நல்லா உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் வந்து தண்ணி வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து நல்லா கலக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா உப்பிட்டு வரும். அதுக்காக தான் இதை வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 10-15 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள் வெந்திருக்கான்னுட்டு. இப்போ வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து சிக்கன் 65க்குலாம் எப்படி மசாலா சேர்ப்போமோ அதே மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, சில்லி பவுட்ரு எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணிவிட்டு இதை வந்து பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து இதை பொரித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு இன்னொரு தடவை நான் போட்டுக்கிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் பன்னீரெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு இது. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.